இருக்குது இல்லையா, நம்ம போட்டுக்கிற நமக்கு வந்து இல்லை எப்பயுமே லெஃப்ட் சைடில் தான் இந்த கொக்கி வைக்கிறாப்புல வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை மாற்றி வைக்க சொல்லுவாங்க. அதை மாற்றி வைக்க சொன்னாங்கன்னா வேணால் அது மாதிரி வச்சுக்கலாம். மற்றபடி நார்மலாக இது வந்து இந்த சைடு லெஃப்ட் சைடு தான் இந்த கொக்கி பீஸ் வரும். இது வந்து அதுக்கு ஆப்போசிட். நமக்கு இதில் நம்ம ஏதாச்சும் ஒன்றை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டா போதும். நான் எப்பயுமே இந்த லெஃப்ட்டை தான் மனசில் வச்சுப்பேன். சரிங்களா? இப்போ இது தச்சு முடிச்சிட்டோம். இந்த வி போடுறதையும் நீங்கள் பார்த்தீங்க. இது கேட்டாங்கன்னா இது நல்லா தான் இருக்கும். இதையே நாம் வச்சு கொடுக்கலாம். இப்போது இந்த மாதிரி தைக்கிறப்போ இந்த இடத்துலலாம் இந்த ஸ்ட்ராங் ஸ்டிச் கண்டிப்பாக போட்டு விடணும். அப்போ தான் அது வந்து பிரிச்சிக்காமல் இருக்கும். இதை தைச்சதுக்கு அப்புறமா இப்படி வச்சு நாம் ரெண்டும் சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ணிக்கணும். அப்படி செஞ்சுக்கிறப்ப தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட நாம் இப்போவே அதை வெட்டி சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இது வரைக்கும் நாம் தச்சு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் கொக்கி கட்டுறதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் கொக்கி கட்டணும் இல்லையா? கொக்கி ஏதாச்சும் இங்கே இருக்கா? இந்த கொக்கியை வந்து இந்த ஓரத்தை ஒட்டியே இப்படி இப்படி இருக்கிற மாதிரி நம்ம வச்சு தச்சிடலாம். சரிங்களா? தெரியுதாடி? தெரியுதா? இந்த மாதிரி வி வச்சு தைக்கிறப்ப மட்டும் கொக்கியை வந்து நாம் இதுக்கு இப்படி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தை ஒட்டியே இப்படி இருக்கிற மாதிரி வச்சு நாம் தைக்கணும். ஒருவேளை இதில் நம்ம லூப்பு வச்சு தைப்போம் இல்லையா? லூப்பு வச்சு தைச்சோம்னா கால் இன்ச்சு தள்ளி நாம் லூப்பு வச்சு தைச்சோம்னா இதையும் கால் இன்ச்சு பின்னாடி இழுத்து வச்சு தான் நாம் தைக்கணும். அந்த மாதிரி நாம் தைக்கிறப்ப தான் இந்த இடம் வந்து இப்படி மூடுனா மாதிரி வரும். ஒருவேளை நம்ம வந்து கொக்கியை வந்து ரொம்ப முன்னாடி வச்சு தைச்சிட்டு லூப்பு வச்சு போட்டோம்னா அந்த இடம் இந்த மாதிரி கேப்பு விழுந்து போயிடும். இது ஒரு நல்ல ப்ளவுஸ் கிடையாது. சரிங்களா? இதுதான் கொக்கி வைக்கிறதுல நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இது ஆனால் இதை வந்து ஒரு வாட்டி அப்படியே எடுத்துரு நல்லாவே வீடியோவை. ஏன்னா நான் வந்து அப்போ தான் நான் நிறையா நேரம் சொன்னேன்னா எனக்கு புரியும். நீ பாட்டுக்கு எடு, புரியும். இது இந்த அளவுக்கு இப்படி இதை இந்த இடத்த ஒட்டி இருக்கணும். ஒருவேளை இப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் கரெக்டாக கால் இன்ச்சு தள்ளி இருக்கிறாப்புல ஏன் வைக்கணும்னா நாம் இதில் லூப்பு வச்சு தைப்போம் இல்லையா? யாராச்சும் லூப்பு வச்ச ப்ளவுஸ் இருந்தால் இப்போ இந்த ப்ளவுஸில் பாருங்களேன், நம்ம வந்து லூப்பு வச்சு தைச்சிருக்கிறோம் இல்லையா? இப்போ இது கால் இன்ச் தள்ளி இருக்குது. இந்த மாதிரி லூப்பு வச்சு தைக்கிறப்போ கொக்கியை வந்து இந்த மாதிரி தள்ளி வச்சு தான் தைக்கணும்.
ஓ பேனா வச்சிருக்கியே.
லூப்பு வச்சு தைக்க நல்லா தெரியுதாடி?
ம்.
இல்லாட்டி அந்த ஃப்ளாஷ் போடுவியே. இந்த மாதிரி லூப்பு வச்சு தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து உள்பக்கமாக, அதாவது ஒரு கால் இன்ச் அளவுக்கு உள்பக்கமாக தள்ளி வச்சு தான் நம்ம தைக்கணும். அப்போ தான் அது நல்லா இருக்கும். அதே வந்து இந்த மாதிரி வி வச்சு தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி வந்து இந்த மாதிரி முனையை ஒட்டி இருக்கணும். இது ரொம்ப சின்ன விஷயந்தான், ஆனால் இது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸ் இருக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி வி வச்சு தைக்கிறப்ப தான் உங்களுக்கு இது நல்லா இந்த இடம் மூடுனா மாதிரி இருக்கும். அதே மாதிரி லூப்பு வச்சு தைக்கிறப்ப கொக்கியை நல்லா உள்ளே வச்சு தைக்கிறப்பையும் தான் இதை மாதிரி மூடுனாப்புல இருக்கும். சரிங்களா?
ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ வீடியோலாம் வரும்.